சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமியை தேமுதிக பொருளாளர் சுதீஷ் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒப்பந்தப்படி தேமுதிகவுக்கு மாநிலங்களவை எம்பி பதவி கொடுப்பது அதிமுகவின் கடமை என பிரேமலதா ஏற்கனவே கூறியிருந்தார். ஆனால் அப்படி ஒரு ஒப்பந்தம் எதுவும் செய்யவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இந்நிலையில் மாநிலங்களவை இடம் வழங்க வேண்டும் என அதிமுகவிடம் தேமுதிக கேட்டு வரும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியை தேமுதிக பொருளாளர் சுதீஷ் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாநிலங்களவை தேர்தல் வருகின்ற ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் திமுக சார்பில் ராஜ்யசபா வேட்பாளர் பட்டியல் ஏற்கனவே வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்நிலையில் தேமுதிக அதிமுகவை வற்புறுத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.